பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பெண்மணிகளுடைய நேர்காணல்கள் நிறைந்ததாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. பல்வேறுபட்ட தடைகளையும் பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண்ணாக நின்று தன்னுடைய முன்னேற்ற பாதை எப்படி இருக்கின்றது, அதற்கு எவ்வாறான கஷ்டங்களை எல்லாம் தகர்த்து எறிந்து இன்றைக்கு இந்த உயரத்திற்கு இந்த வெற்றியை பிடித்திருக்கின்றார் என்பது பற்றிய ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்மணிகளுடைய நேர்காணல்களாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த வாரமும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியினுடைய நேர்காணலோடு தான் நாங்களும் இணைந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியோடாக.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய பெண்ணாளுமை பகுதியானது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல் துறைகள் சார்ந்தும் ஆளுமையாக இருக்கின்ற பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்ததான சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு பல துறைகளிலிடத்தே பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி லஜந்தா குணா அவர்கள் தான் இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி. சரி, நான் ஒரு சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து உங்களை அப்படியே நான் நிகழ்ச்சிக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கிறேன். சொல்லுங்க, எப்படி போகுது லைஃப் எல்லாம்? இப்ப என்ன மாதிரி இருக்கிறீங்க நீங்க?
ஓகே, என்னோட பேர் லஜந்தா குணா. நான் வந்து பரதநாட்டியம் பெர்ஃபார்மர் பேசிக்காக. நான் வந்து இப்போது சினி ஃபீல்டிலையும் கொஞ்சம் இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக ஆர்டிஸ்டாக இருந்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் மியூசிக் வீடியோஸ் அந்த மாதிரி செய்துட்டு இப்போ கொஞ்சம் அந்த இண்டஸ்ட்ரியிலையும் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
சரி, அப்படியே உங்களுடைய இந்த துறை நிறைய துறையா இருக்கின்றது. உங்களுடைய விருப்பத்துறை நீங்க என்ன முதலாவது அறிமுகப்படுத்திக்க பரதநாட்டிய கலைஞர்னு தான் சொன்னீங்க. அதுதான் உங்களுடைய விருப்பத்துறையாக இருந்ததா, அல்லது போனால் இந்த சினி ஃபீல்டுக்குள்ள வரணும் அப்படின்றது விருப்பத்துறையா?
இல்லை இல்லை, பரதநாட்டியம் டான்ஸர் தான் நான். ஏ லெவலில் படிக்கும் போதுலேருந்து ஸ்கூல் டைமில் இருந்து அந்த விருப்பத்தில் டான்ஸ் டீச்சர் ஆகணும் அந்த ஒரு விருப்பத்தில் தான் படிச்சுட்டு வந்து நான் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் பிஏ செய்தேன் நான். அதுக்கு பிறகு மாஸ்டர்ஸ் வந்து என்னோட இந்தியாவில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் மாஸ்டர்ஸ் செய்தேன். நான் முடிச்சிட்டு இப்போ இங்கே வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கொண்டிருக்கிறேன். கவர்மெண்ட் ஜாப் பண்ணி ஒர்க் பண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை விட நான் ப்ரொஃபஷன் அதுவாக இருந்தாலும் என்னோடய பேஷனை தான் கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கிறேன். லஜநாட்டியான்னு சொல்லிட்டு டான்ஸ் ஸ்கூல் வச்சுட்டு கொஞ்சம் பிள்ளைகளை டீச் பண்ணி கொண்டிருக்கிறேன். நிறைய ப்ரோக்ராம்ஸ் வெளியே போகிறது அந்த மாதிரி.
சரி, இப்ப நீங்க கதை கேட்க ஒரு விஷயம் கூறியிருந்தீங்க, ப்ரொஃபஷன் வேறையா இருக்கு, பேஷன் வந்து அதை நோக்கி தான் பயணித்து கொண்டிருக்கிறேன். பட் பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு, அதிலும் குறிப்பாக அந்த அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு வந்து இந்த ஃபேஷன் என்றதை வந்து அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வந்து அவங்களுடைய பேஷனை நோக்கி பயணிக்கிறதுக்கு. இல்ல நீ வேலைக்கு போகணும் அல்லது போனா குடும்பத்தில இருந்து வீட்டை பார்த்துக்கணும்னு தான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இருந்துமே வந்து நீங்க திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய ஃபேஷனை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க, அதே நேரம் வந்து ப்ரொஃபஷனலா வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றீங்க நீங்க? உங்களுடைய நேர முகாமைத்துவமா இருக்கட்டும் அல்லது போனா உங்களுடைய அந்த குடும்பத்தின் மீதான அக்கறை, இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான் பேலன்ஸ் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஸ்டார்ட்டில் பேஷன் இப்போ படித்து கொண்டு இருந்தது பேஷன், டான்ஸர் ஆகணும், அதில் பெரிய நிறைய கனவுகள் வச்சுட்டு படித்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ நாட்டு சூழ்நிலை சரி, நம்மட நாட்டு சூழ்நிலை சரி, அதுக்கேற்ற மாதிரியான வேலை கிடைக்கல. வேறு ஒரு வேலை தான் கிடைச்சது. ஆனால் ஒரு இதுக்காக அந்த வேலைக்கும் போயிட்டு ரெண்டையும் மேனேஜ் பண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இப்போ வீட்லேயும் கொஞ்சம் ஓகே. இப்போ வீட்டுக்காரங்களும் இந்த ஃபீல்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி மிஸ், நாங்க தொடர்ந்து அப்படி பேசிட்டு இருக்கிறோம். இப்ப பேசக்குள்ளதான் எனக்கு என்ன ஒரு விடயம் கூட சொன்னீங்க, நீங்க லய நாட்டியான்னு ஒரு ஸ்கூல்ல கூட நடத்திட்டு வரேன். அந்த ஒரு விருப்பம் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? நீங்க நான் டீச் பண்ணணும், பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் எப்பத்துல இருந்து வந்துச்சு உங்களுக்கு?
வந்து நம்ம இப்போ ஒரு டான்ஸர் ஆகும்போதே அதை டீச் பண்ணணும், பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும். இப்போ சின்ன வயசுல என்ன ஆக போகிறேன், டான்ஸ் டீச்சர் ஆக போகிறேன், அந்த மாதிரி தானே எல்லாரும் அப்போ இருந்து விருப்பம் இருந்து கொண்டு இருந்தது. நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணது நார்மலாக இப்போ வீட்டில் முன்னுக்கு ஹாலில் வச்சு அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணது. பிறகு எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது, இப்போ இந்தியாவில் கூடுதலாக அந்த மாதிரி அதுக்காகவே டான்ஸ் படிப்பிக்கிறதுக்காகவே பெரிய ஒரு ஹால் கட்டி அந்த இடத்துக்கு போனாலே படிக்கணும் போல் ஆசை வர்ற மாதிரி அப்படியான ஹால்ஸ் நிறைய பார்த்துருக்குறேன். அந்த விருப்பத்தில் ஃபுல்லாக நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்லிட்டு மேலே கிடுகு போட்டு செங்கல்லால் மண்ணாலான அந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு அந்த மாதிரி ஒரு ஹால் ஒன்று கட்டியிருக்கிறேன்.
சரி, அது இப்ப எப்படி போயிட்டு இருக்குது? பிள்ளைகள் எல்லாம் எப்படி அதுல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஹால் வந்து அது கிளாஸ் தான்.
ஓகே,
நம்ம சின்னதாக ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அதில் செய்யலாம். நான் இன்னும் அது ப்ராப்பராக முடிக்கலை வேலைகள், ஆனால் கிளாஸஸ் நடந்து கொண்டு இருக்குது.
பிள்ளைகள் இப்போ வெளியே படிக்கிறதுக்கும் இப்போ வீட்டில் படித்ததுக்கும் இப்போ அங்கே அந்த ஹாலுக்குள்ளே படிக்கிறது சரியான இன்ட்ரெஸ்டாக படிக்கிறாங்க பிள்ளைகள். அந்த
அது கட்டாயம். ஏனென்று பார்த்தோமானால் ஒரு எங்களுக்கான இந்த என்வாயன்மெண்டல் சரியா அமைஞ்சதுண்டா வந்து எல்லாரும் எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு கரிசனை எழுது போனா இன்னும் கூடுதல் விருப்பம் காட்டுவாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்க சொன்னது போல ஒரு வீட்டுல ஹால்ல நின்று ஒரு பிள்ளைங்க பிராக்டிஸ் பண்றதுக்கும் அந்த ஒரு என்வாயன்மெண்டல் இருந்து பண்றதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. மேலும் மேலும் உங்களுடைய அந்த அந்த ஒரு ஸ்கூல் வந்து இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கும் வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் அந்த ஸ்டெப்பை முன்கொண்டு நிறைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த கலையை பத்தி நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்டா கூட நாங்க கேட்டுக்கொள்றோம். ஏனென்று பார்த்தோமானால் இன்றைய காலத்துல அதிக அளவிலான பிள்ளைகள் வந்து இந்த கலைகளின் பால் திரும்புற அந்த ஒரு நாட்டம் அல்லது போனால் விருப்பம் வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இப்ப நவீன காலத்துல நாங்க இருக்கிறோம், எல்லாருமே வந்து நவீனத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சமூக ஊடகங்களின் பக்கம் அவர்களுடைய கவனம் திரும்புது, அல்லது போனால் தொழில்நுட்ப சாதனங்களின் பக்கம் திரும்புது. இப்ப நாங்க என்னத்தை வச்சு ஒரு சம்பாதிக்கலாமோ அந்த துறையின் பால் தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து இந்த கலைகளின் பால் இருக்கின்ற நாட்டம் வந்து இன்றைய காலத்து பிள்ளைகள்ல சரியா குறைந்து கொண்டு வருகிறது. ஸ்கூல் எடுத்துக்கொண்டாலுமோ அல்லது போனால் யூனிவர்சிட்டி எடுத்துக்கொண்டாலுமோ வந்து இந்த ஆர்ட்ஸ் பக்கம் போறதுக்கான இது குறிப்பாக வந்து இந்த சித்திரம், நடனம், சங்கீதம் இவ்வாறான பாடத்தெரிவுகள் குறைந்த அளவிலே தான் வந்து இருக்கிறது. ஆரம்ப காலத்துல இருந்ததை விடவும் வந்து இப்ப சரியா குறைந்துட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்களுமே வந்து ஒரு யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் தான்.
ம்.
அங்க நீங்க இருந்த அந்த சிச்சுவேஷன்லையும் இப்ப இருக்கிற சிச்சுவேஷனும் எப்படி இருக்கு பிள்ளைகளுடைய வரவேற்பு?
பிள்ளைகள் படிக்கும்போது இப்போ ஏ லெவல் எடுக்கும்போது நாங்கள் படிக்கும்போதுமே அப்படி தான். ஆர்ட்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதிரி, அதை விட ஃபைன் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் படித்தது டிகிரி தான். ஆனால் இப்போ மெயின் யூனிவர்சிட்டியை விட நாங்கள் ஒரு ஃபேக்கல்ட்டி தானே, ஃபைன் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி தான் படித்தது. ஆனால் அதையும் அகாடமின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி தான், அகாடமியா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் அதோட மகத்துவம், நம்ம ஒரு கலை படிக்கிறதுனால அதனால எவ்வளவு விஷயம் கிடைக்குதுன்றது நம்ம அதை படித்து முடிச்சு அதுக்கு பிறகு தான் தெரியுது நமக்கு. இப்போ இருக்கிற இந்த பிள்ளைகளையும் பிள்ளைகளுக்கு தெரியாது படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதும் தெரியாது. இப்போ பேரண்ட்ஸ் எதுக்குள்ளே விடுறாங்களோ அது அப்படி தான் படிப்பாங்க. பேரண்ட்ஸுக்கு தான் இப்போது பிள்ளைகளை வேறு வேறு துறைகளுக்குள்ள புகுத்தோணும், டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கொண்டோடி திரியிறாங்க. பிள்ளைகளுக்கு அது விளங்காது. பேரண்ட்ஸ் தான் இதில் கொஞ்சம் கவனம் எடுத்து அவங்களுக்கு ஓகே அவங்க இப்போ டாக்டர் ஆகலாம் எது ஆக்கினாலும் பிள்ளைகளுக்கு ஒரு விதமான கலை, அது டான்ஸ் மட்டுமன்று இல்லை, மியூசிக்காக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு பக்கவாத்தியங்கள், ஏதாச்சும் மிருதங்கம், வயலின், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கலையை அந்த பிள்ளைக்குள்ள கொடுக்கறதுனால, அந்த ஒரு கலையை படிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு பிள்ளைகள் ஒரு பக்தி, குருவை வணங்குறதா இருக்கட்டும். இப்போ எந்த துறைகள்லையுமே இப்போ நம்ம பரதநாட்டியம் கிளாஸில் வந்து காலில் விழுந்து நமஸ்காரம் செய்துட்டு கிளாஸ் முடிக்கும் போது குருவோட காலில் விழுந்து கண்டிப்பாக கும்பிடுவோம். அப்போ இப்போ டான்ஸ் படிக்கிற பிள்ளை எங்கே போனாலுமே அது அவருக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பெரியவங்கள்ட்ட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது, ஆசீர்வாதம் வாங்குறது வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போத்தைய பிள்ளைகளை காலில் விழ வைக்கிறது சரியான கஷ்டம்.
அது அவங்களுக்கு ஒரு மாதிரி. ஆனால் டான்ஸ் படிக்கிறவங்க அந்த ஒரு பக்குவம் அவங்களுக்கு தானாகவே இருக்கும்.
இப்படி வந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த கலைகள் படிப்பதன் மூலம் வந்து கிடைக்கும். அதை நீங்க சொன்னது போல எங்களுடைய பேரண்ட்ஸ் தான் வந்து புரிஞ்சு கொள்ளலன்னு நினைக்கிறேன். அது உண்மையான ஒரு கருத்து. ஏன்னு பார்த்தோம்னா நாங்க படிக்கிற காலகட்டத்துல நாங்களா வந்து ஒரு முடிவு எடுக்க இல்லை, அது பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க. அவர்களுடைய திணிப்பில தான் வந்து இந்த அதிகளவான பிள்ளைகளை வந்து நீங்க சொன்னது போல இந்த பிள்ளை டாக்டரா தான் ஆகணும், இந்த பிள்ளை இன்ஜினியரா தான் ஆகணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி பேரண்ட்ஸுக்கு முதல்ல வந்து இந்த அறிவூட்டலை கொடுக்கணும். சரி, அப்படி பார்த்தோம்னால் உங்களுடைய தொழில்துறை வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க அபிவிருத்தி உத்தியோகத்தர் டிஓவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, அது என்ன மாதிரி உங்களுக்கு வந்துச்சு?
ம். அது வந்து கவர்மெண்ட் எல்லாருக்குமே அந்த டிகிரி முடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வேலை கொடுத்தாங்களானே, 50,000 பேருக்கு சேர்த்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிடைச்சது.
அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, நீங்க அதே நேரத்துல வந்து உங்களோட பேஷனையுமே கைவிடையில ப்ரொஃபஷனலா வந்து எப்படி நீங்க DO அந்த ஒரு வேலையில இருந்தாலுமே வந்து பேஷன்லயுமே வந்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறீங்க.
ம்.
வாழ்த்துக்கள். சரி, இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த சினி ஃபீல்டுல எப்படி உங்களுக்கு இன்னும் ஒரு நாட்டம் வந்துச்சு?
சினி ஃபீல்டும் எனக்கு அது ஒரு ஐடியா இருக்குல்ல, இதுக்குள்ள போகணும்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குல்ல. என்னோட ஃபேமிலியில் வந்து அண்ணா அவங்க இப்போ ஒரு டீம் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு படம் ஒன்று செய்து முடிச்சிருக்கிறோம். அதில் தான் நான் டெக்னிக்கல் சைடில் ஒர்க் பண்ணியிருக்கேன், மிஷன் எஃப்டான்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் இருக்கிற டீம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு டீம் தான். அவங்க வந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல மியூசிக் வீடியோ ஒன்று செய்வோம்னு சொல்லிட்டு என்னை வச்சு செய்தாங்க, ஹீரோயின் ஆக்கிட்டு செய்தாங்க. அது ஓகேவா இருந்துச்சு. ஜஃப்னா கல்ச்சரை வச்சு 90ஸ்ல நடந்த லவ் ஸ்டோரி ஒன்று செய்திருந்தாங்க, என்ன பிள்ளை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லா வந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஆக்டிங் சைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கல்ல, ஆனால் அந்த டைரக்டர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா செய்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு எல்லாருமே நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னதால் அடுத்தடுத்த கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன், மியூசிக் வீடியோஸ் செய்திருக்கேன், சிங்கள இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுவும் ஓரளவு போய்க்கொண்டு இருக்குது.
சரி, அந்த சினி ஃபீல்டுன்னு சொல்லிக்க ஆரம்பத்துல வந்து நீங்க ஆக்டிங்குள்ளதான் வந்தீங்க, அதுக்கு பிறகுதான் வந்து இந்த டெக்னிக்கல் சைட்ல இருக்கிறீங்க. அதுக்கும் இதுக்கும் நீங்க எப்படி நீங்க ஒரு ஆக்டரா வந்துட்டு டக்குன்னு ஒரு டெக்னிக்கல் சைட்ல போய் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஹேண்டில் பண்றதுக்கு. நீங்க சொல்லியிருந்தீங்க அதுல அசிஸ்டன்ட் டிரெக்டரா கூட ஒர்க் பண்ணிருக்கிறேன்னு சொல்லிட்டு, அது அந்த ஒரு அனுபவம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆக்டிங் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அவங்க சொல்கிறது அதில் செய்து காட்டுறது, அவங்க எதுவும் கரெக்ஷன் இருந்தால் சொல்லுவாங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த டெக்னிக்கல் சைடில் ஒர்க் பண்ணுறதுன்றது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இப்போ அந்த செய்திருந்த ஒர்க்கும் நைட் ஷெடியூல் ஃபுல்லாக. அப்போ ஃபுல்லாக அது பாய்ஸ் டீம் உண்டு, அதுக்குள்ளே நான் மட்டும்தான் கேர்ள் நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன்.
இப்போ நான் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் ப்ரொடக்ஷன் மேனேஜராகவும் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணணும். அவங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி வந்துட்டாங்களா, எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு இது எல்லாமே பார்த்து பார்த்து இருக்கணும். இப்போ மற்றவங்க வந்து இப்போ டைரக்டர் அவங்கெல்லாம் சரியான பிஸியாக இருப்பாங்க. அப்போ நாங்கள் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண இல்லாது, நாங்களும் எதுவும் பிழை விட இல்லாது, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, ஆனால் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, அது வித்தியாசமாக இருந்துச்சு.
நிச்சயமாக. ஏனென்றா அது பெரிய ஒரு வித்தியாசம். என்ன ஒரு ஆக்டிங்குக்கும் டெக்னிக்கல் சைட் ஒர்க் பண்றதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும் என்று நினைக்கிறேன். சரி, அப்படி இந்த ஈழத்து சினிமா பத்தி பார்த்தோமானால் வந்து சினிமாண்டாலே எங்களை எல்லாருக்கும் ஞாபகத்துல வர்றது தென்னிந்திய சினிமா தான். இந்தியாவுக்கு பிறகுதான் வந்து நாங்க எங்களுடைய நாட்டு சினிமா வந்து ஞாபகம் வர்ற அளவுக்கு எங்களுடைய தென்னிந்திய சினிமா தான் எங்களுடைய இந்த அடி மனது வர சென்று நிலைத்து நிற்குதுன்னு சொல்றோம். இந்த ஈழத்து சினிமா இப்ப எப்படி கொஞ்சம் இப்ப தளிர்த்து வருதுன்னு நினைக்கிறேன் நான். எங்களுடைய போருக்கு பின்னரான அந்த சூழலுக்கு பிறகு ஈழத்து சினிமாவும் தளிர்த்து வருகிறது. அந்த நிலைப்பாடு எப்படி இருக்கு இப்ப?
ஆமாம், இப்போ தென்னிந்திய சினிமாக்கு ஈக்குவலாக இங்கேயும் நிறைய படைப்புகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. என்ன இப்போ ஸ்ரீலங்கன்ஸ் நாங்கள் எங்களோட படைப்புகளை முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லை. தென்னிந்திய சினிமாவுக்கு நாங்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இங்கே ஈழத்து சினிமாவுக்கு ஆடியன்ஸ் மக்கள் அதை ஆதரிக்கிறது குறைவாக இருக்குது.
சரி, அப்ப அதுக்கு நீங்க என்ன செய்யலாம் என்று நினைக்கிறீங்க?
என்ன செய்யலாம்?
ப்ரொமோஷன் தான், வேற வழியில எப்படியாவது நாங்க ப்ரமோட் பண்ணி பண்ணி எங்களுடைய படைப்பை எங்களுடைய மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும்.
ப்ரமோஷன். ம்
பட் தென்னிந்தியாவை பொறுத்தவரையில அவ்வளவு ப்ரொமோஷன்லாம் எங்களுடைய மக்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். அவர்கள் நடித்த நாங்க ஏதோ ஒரு வழியில பார்த்து ஏதோ ஒரு வழியில அவங்களுடைய அந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு நாங்களுமே ஒரு காரணமா இருப்போம்.
ம்
அவ்வளவு படம் தியேட்டர்ஸ்ல பார்த்து பார்த்து நீங்க சொன்னது போல எங்களுடைய நாட்டு படைப்புகள், எங்களுடைய கலைஞர்களுடைய படைப்புகளை நாங்க தான் முதல்ல ஆதரிக்கணும்.
ம்
அதுக்கு பிறகுதான் வந்து வெளியாக்கள் வந்து ஆதரிச்சு கொள்வார்கள்.
அது இருக்கு.
சரி, அப்படி இருக்கைக்குள்ள வந்து இன்னும் ஒரு கேள்வி. நீங்க இந்த மிஷன் ஜெஃப்னால டெக்னிக்கல் சைட்ல ஒர்க் பண்ணீங்களான்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க தான் ஒரு பெண் அதுக்குள்ள இருந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த அனுபவம் எப்படி இருக்கு? ஒரு சினி ஃபீல்டு என்றாலே வந்து அதிக அளவில் வந்து அங்க ஆண்கள் தான் இருப்பார்கள், பெண்களுக்கான இடம் வந்து ஒப்பீட்டளவில் குறைவுதான், சரிக்கு சமம் கூட இல்லை என்று நினைக்கிறேன் நான்.
ம் ம்
எனக்கு அது வடிவா தெரியல, பட் குறைவாக தான் இருக்கும். அந்த ஒரு அனுபவம் எப்படி இருந்தது?
இப்போ நிறைய கேர்ள்ஸ் அதுக்குள்ள ஒர்க் பண்ணுறாங்க. நானும் வந்துட்டு இப்போ எனக்கு ஒரு விருப்பமாக இருந்து அதுக்குள்ளே போனேன் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த ஃபேமிலி இவங்கெல்லாம் அதுக்குள்ளே ஒர்க் பண்ணுறதால நான் தைரியமாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, அண்ணா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருக்கிறதுனால எனக்கு அதுக்குள்ள ஒரு பயமோ ஒரு கஷ்டமோ இருக்கல்ல. இப்போ நைட் தான், ஃபுல்லாக நைட் தான். ஆனால் வீட்லேயும் சப்போர்ட் ஓகே, இவங்களோட தானே, அதனால் போயிட்டு வர்றது அதே பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுது. ஆனால் நிறைய கேர்ள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் இந்த டீம், நான் ஒர்க் பண்ண டீம் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ன்றதால எனக்கு அது பிரச்சனையாக இருக்கலை.
சரி, அதே நேரத்துல இந்த ஈழத்து சினிமாவில் பெண்களுக்கான வருகை இப்ப எவ்வாறாக இருக்கிறது?
கேர்ள்ஸ் முன்னே இருந்ததை விட நிறைய நிறைய இப்போ தைரியமாக வாராங்க. சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் முன்னுக்கு வாராங்க தானே, அந்த விதத்தில் சினிமாக்கள்லேயும் நிறைய பேர் முன்னுக்கு வாராங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி, எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கிற மாதிரி கேர்ள்ஸுக்கான ஒரு பிரச்சனை கண்டிப்பாக எல்லா ஃபீல்டுலேயுமே இருக்குது. சில பேர் அதை வெளிக்கொண்டு வருவாங்க, சில பேர் அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு திறமையை வச்சு ஒரு ஃபீல்டில் நல்லா வரணும் என்று நினைச்சா எல்லாத்தையும் கொஞ்சம் தாங்கிட்டு எல்லாத்தையும் எதிர்கொண்டு முன்னுக்கு வரலாம்.
நிச்சயமாக அது பெண்களுக்கு அவங்க ஒரு சென்சிட்டிவான ஆட்கள் என்று சொல்வார்கள். பட் ஓகே, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து எதிர்கொள்ள பழகி கொள்ளணும். நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டுன்னு ஒரே இடத்துல அதை நிற்காமைக்கு வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கல எங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அதே நேரத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படைக்கல அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நோக்கியும் நாங்க செல்லணும். அந்த பிரச்சனையை அப்படியே மறந்து போய் அல்லது போனால் தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல வர வர நாங்க அதை பார்த்து கொண்டு நின்றாலும் அது சரியில்லை என்று நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பெண்களுக்கு வந்து, அதாவது குறிப்பாக இன்றைய காலத்துல வந்து நிறைய பெண்கள் வந்து நீங்களே இப்ப நிறைய துறையின்பால் இருக்கிறீங்க, அப்படி நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. பட் இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால வந்து அவங்க இப்பவுமே வீடுகளுக்குள்ளேயே வந்து முடங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு நீங்க சொல்ற ஒரு ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஏதாவது ஒரு கருத்து?
ஓகே, நீங்கள் இப்போ கேட்கும்போது எனக்கு என்னோட விஷயம் ஒன்று ஞாபகம் வருது. நான் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்றில் ஒர்க் பண்ணியிருந்தேன். நாங்கள் இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் எல்லா ஆஃபீஸ்லேயும் நடக்கும் தானே பிரச்சனைகள். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருந்துச்சு. நான் அதை டீட்டெயில்டாக சொல்ல பார்க்குறேன். அப்போ நடந்து கொண்டு இருந்துச்சு. எனக்கு அது ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் நம்ம நான் இதை ஏதோ நாங்கள் பிழை செய்த மாதிரி அவங்க என்ன செய்தாலும் பொறுத்து பொறுத்து, ஏன்னா அவங்க வந்து நம்மட இதில் ஹெட்டாக இருந்தாங்க, அந்த ஆஃபீஸில் ஹெட்டாக. அப்போது கொஞ்சம் அவங்க ஹெட்டுன்றதுனால நம்ம கொஞ்சம் அடங்கி அடங்கி போகணும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ஏன் இப்படி போகணும், அது நமக்கு மென்டலி கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு ஏன் இப்படி, நான் எதுக்கு பயப்பட்டு, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலையே, ஆனால் ஏன் நாங்கள் பயப்பட்டு பயப்பட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்போ நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ நம்ம என்னதான் பிரச்சனைகள் வரும்போதும் ஒரு கேர்ளில் தான் அந்த பிரச்சனை, கேர்ள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி முடியும். அந்த இடத்துல யார் தப்பு பண்ணியிருந்தாலும் கேர்ள் தான் தப்புன்ற மாதிரி முடியும். அதனால இந்த பிரச்சனைகளை எடுக்க வேணாம், விடுவோம், விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் யோசிச்சு யோசிச்சு இல்லை, இது விட்டால் இவங்க இந்த மாதிரி தானே எங்களோட விளையாடுற மாதிரி தானே நிறைய பேரோட விளையாடி கொண்டிருப்பாங்க, இல்லை இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நான் அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்தேன். இப்போ எடுத்து அவங்கள வந்து பதவி இறக்கி இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
நான் வந்து அந்த இடத்துல தனியாக தான், ஆனால் எனக்கு யோசிச்சு யோசிச்சு ஏதாச்சும் செய்யணும் செய்யணும்னு சொல்லி நினச்சி இங்கே ஜிஏட்ட போயிட்டு லெட்டர் கொடுத்து, கவர்னர்கிட்ட போயிட்டு லெட்டர் கொடுத்து, அந்த மாதிரி அதை ஒரு இஷ்யூ ஆக்கி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் இந்த விஷயம் எதில் எதுக்கு மென்ஷன் பண்ணுறேன்னா, நிறைய ஆஃபீஸ்களில் இந்த பிரச்சனைகள் நடக்குது.
குறிப்பாக ஒரு பெண்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஆக்ஷன் எடுக்க போகல அடுத்த கணம் அவர்கள் மீது ஒரு ஏதாவது ஒரு பழி ஒன்று சாட்டுவார்கள் கட்டாயம்.
ம்
நீங்க எதுவுமே செய்யலையா, நீங்க அதுக்கு ஆக்ஷன் ஒண்ணும் எடுக்கலையான்னு சொல்லிட்டு அது இந்த சமூகத்தில வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்ட்ட பிள்ளைகள் ஒட்டுமொத்த சமூகமுமே வந்து நாங்க ஒரு பிரச்சனையை கொண்டு போனா அந்த பிரச்சனையில இருந்து எங்களை திரும்ப திசை திருப்புறது எப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர்த்து அதுக்கான ஆக்ஷனை வந்து முதலாவதா எடுத்து வைப்பாங்களான்னு இல்ல.
ம் ம்
எடுத்து அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ரெண்டாவதா இருக்கு, முதலாவது எங்களை திருப்பி விடுவாங்க. அது வந்து இருக்குது எல்லா இடத்துலயுமே.
நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த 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 டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான ஹெட்டிட்ட தான் போயிருந்தேன். அவங்க உடனே அந்த மாதிரி தான் செய்தாங்க. இல்லை இல்லை, இது அவங்க கொஞ்சம் மூடி மறைக்க பார்த்தாங்க. நான் அப்படி இல்லாமலுக்கு அடுத்தடுத்து வெளியே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதால தான் இந்த ஆக்ஷன் நடந்துச்சுது. நிறைய பேருக்கு அதை செய்ய முடியாமல் இருக்குது. எல்லா துறைகள்லேயும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்குது.
கட்டாயம் அதுக்கேற்ற மாதிரிக்கு வந்து எங்களுடைய பெண் பிள்ளைகளுமே வந்து இன்னும் முன்னுக்கு வரணும். இருக்கிற பிரச்சனைகளை வந்து இன்னும் இன்னும் வெளிக்கொண்டு வந்தா தான் எங்கெங்க என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்க எவ்வளவு சவால்களுக்கு மத்தியில இந்த சமூகத்துல வந்து சர்வை பண்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். சரி, அப்படி இருக்கைக்குள்ள நீங்களும் இவ்வளவு காலத்துல வந்து நிறைய ஃபீல்டுல இருக்கிறீங்க. ஃபேஷனா இருக்கட்டும், ப்ரொஃபஷனலா இருக்கட்டும், நிறைய ஃபீல்டுல இருக்கிறீங்க. அப்படி இருக்க சவால்களுமே நிறைய எதிர்கொண்டிருப்பீங்க. அவ்வாறான சவால் தொடர்பாக கூறுங்க.
சவால்ன்றது அதான், இப்போ சினி ஃபீல்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் டைம் பார்க்காமலுக்கு வேலை செய்ய வேண்டி இருக்கும். இப்போது நைட்டில் வெளியே திரியிறது, இப்போ வெளியே போயிட்டு வர்றது அப்படின்றது நம்மட சமூகத்தில் இப்போவுமே அது இருந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. 6 மணி ஆனால் வெளியே போகிறதில்ல, லேட் நைட் வீட்டுக்கு வந்தால் வீட்டிலேயே பிரச்சனையாகும். அந்த மாதிரி நம்மளோட சமூகம் அப்படி ஒரு இதுக்குள்ள இருக்கைக்குள்ள நாங்கள் விரும்பின துறைகளில் நேரங்காலம் பார்க்காம வேலை செய்கிறது அப்படின்றதுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது ஒரு சவாலாக இருக்குது. மற்றது வந்து நான் இப்போ படிச்சுட்டு வந்தது வந்து விரும்பி படிச்சுட்டு வந்தது பரதநாட்டியம். ஆனால் இப்போ நான் வந்துட்டு எனக்கு கட்டாயமாக ஒரு வேலை கொடுத்தாங்க, எல்லாருக்குமே கொடுக்கும்போது கொடுத்தாங்க அபிவிருத்தி உத்தியோகத்தர்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து என்னோட நான் படித்ததுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு வேலை. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சவால் தான்.
நிச்சயமா அது மிகப்பெரிய ஒரு சவால். நாங்க விருப்பப்பட்டு இவ்வளவு காலம் கிரேட் 6ல இருந்து ஏ லெவல் வரைக்கும் படித்து 19 வயது வரைக்கும் படித்து அதன் பின்னர் வந்து பல்கலைக்கழகம் அதுல ஒரு 4 வருஷம் வந்து எங்களுடைய விருப்பத்துறையில வந்து நாங்க படிச்சு அதுல ஒரு முன்னேற்றம் காணணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கீங்கல்ல. பட் எங்களுக்கு கிடைக்கிற தொழில் வாய்ப்புன்றது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரிக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அது பல பேருக்கு வந்து ஒரு மன உளைச்சலாக இருக்கிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை, எங்களுக்கு இந்த பொருளாதார சிக்கலை வந்து எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும்.
கண்டிப்பாக. ம்
அதுக்கு வேலைக்கு போகணும், எங்களை நாங்க உழைக்கணும், சம்பாதிக்கணும். அதுக்காக வந்து நிறைய பேர் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வந்து இவ்வாறான தொழிலை வந்து ஈடுபடுறாங்க. அதுல வந்து நான் நிறைய இந்த நிகழ்ச்சியிலே வந்து நிறைய பேரோட இன்டர்வியூஸ்ல வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம், நாங்க படிச்சது ஏதோ ஒரு துறையா இருக்கிறது, நாங்க வேலை செய்யறது வந்து ஏதோ ஒரு துறையா இருக்கு.
ம்
அது தொடர்பாக நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அது சரியான கஷ்டம். எங்களுக்கு இப்போ ஆஃபீஸ்லேயே கேட்பாங்க, நீங்கள் இதை பற்றி படிக்க, இப்போ ஆஃபீஸ்லேயே உங்களை கொஞ்சம் இதை பற்றி தெரியாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. நாங்கள் படித்த, இப்போ நான் மாஸ்டர்ஸ் செய்தேன், அதுக்கேற்ற மாதிரி வேலை எனக்கு கவர்மெண்ட் கொடுக்கல. இப்போ நானாக ஒரு, ஆனால் நிறைய பேர் நானாக ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி நான் அந்த பேஷனை விடக்கூடாதுன்றதுக்காக சாட்டர்டே சண்டேயும் நைட்லையும் தான் என்னோடய பேஷனை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற நாளில் 8:30 to 5:30 நாங்கள் ஆஃபீஸ்லேயே தான் இருக்க வேண்டி இருக்குது. அந்த நிறைய டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு விஷயத்தில், எங்களோட விஷயத்தை எங்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு, நாங்கள் விரும்பினதை செய்கிறதுக்கு அந்த குறைஞ்ச ஒரு டைம் தான் கிடைக்குது. அதுக்குள்ளேயே எவ்வளோத்தை செய்யலும்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டி இருக்குது.
சரி, அதே நேரத்துல வந்து இவ்வளவு ஸ்ட்ரகிள், இவ்வளவு பிரச்சனை, ஒரு நாள்ல 24 மணி நேரம் வேண்டா நாங்க ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கையில கட்டாயம் சப்போர்ட் இல்லாமைக்கு வந்து ஒருத்தங்கிட்ட சப்போர்ட் இல்லாமைக்கு நாங்க இவ்வளவு தூரம் பயணிப்பாமான்றது வந்து தெரியாது. அப்படி உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தவங்க யார் இவ்வளவு காலம் வரைக்கும், இப்ப வரைக்குமே?
இப்போ வரைக்கும் ஃபேமிலி சப்போர்ட் தான். இப்போ ஃபேமிலி அவங்களும் வந்து இந்த ஃபீல்டுகளில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எப்போவுமே அவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க. மற்றபடி இப்போ இந்த நான் மிஷன் எஃப் நான் டீம் ஒன்று சொன்னேன் தானே, அவங்க வந்து சரியான சப்போர்ட். நான் வந்து இந்தியாவில் முடிச்சுட்டு வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு நான் டான்ஸை பற்றி பெருசாக செய்யலை. நான் எனக்கு அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு தெரியலை. நார்மலாக வீட்டில் ஒரு 5-6 பிள்ளைகளுக்கு கிளாஸ் கொடுத்துட்டு மற்றபடி கவர்மெண்ட் வேலை தான் போயிட்டு வர்றது, அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் இந்த டீமில் இருந்த இந்த டைரக்டர் அந்த அண்ணா தான் சொன்னார், அப்படி இருக்கக்கூடாது, நீ விருப்பப்பட்டு படித்ததே ஒரு கலை தானே, நீ அதுக்கு இப்படி இருக்கிறது, அந்த கலையை படிச்சுட்டு திறமையை வச்சுக்கொண்டு நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது கலைக்கு செய்கிற துரோகம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நான் சோஷியல் மீடியாவில் தான் என்னோட இந்த டான்ஸை ஸ்டார்ட் பண்ணேன். சோஷியல் மீடியாவில் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் கொஞ்சம் இவங்க வீடியோஸ் இதுகள் இந்த மாதிரி தானே, அப்போது வீடியோ என்னை வச்சு டான்ஸ் ஆடி வீடியோஸ் எடுத்து எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு இவங்க தான் கொஞ்சம் சோஷியல் மீடியாவை எனக்கு எல்லாம் வடிவாக செய்து தந்தாங்க. அந்த அந்த வகையில் இந்த டீம் வந்து எனக்கு சரியான சப்போர்ட்.
சரி, இந்த சப்போர்ட்ல தான் வந்து நீங்க இவ்வளவு தூரம் வந்து வளர்ந்து வந்திருக்கிறீங்க.
ஓ, அவங்களோட சப்போர்ட்டில் தான் நான் இப்போ இந்த சினி ஃபீல்டுலேயும் இந்த டெக்னிக்கல் சைட்லேயும் ஒர்க் பண்ணுறேன்றது அவங்களோட சப்போர்ட்.
சரி, அதே நேரத்துல வந்து நீங்க இப்ப சோசியல் மீடியா பத்தி சொல்லிங்க தான் இன்னும் ஒரு விஷயம் கூட ஞாபகம் வருது. சோசியல் மீடியான்ற என்று சொன்னதுமே வந்து எல்லாரும் ஒரு நெகட்டிவ் சைடை தான் வந்து பார்ப்பார்கள். ஆனா அதுலயுமே வந்து பாசிட்டிவ் சைடும் இருக்குது. நாங்க பாவிக்கிறத பொறுத்து தான் வந்து அது மாறுபடுது. நீங்க சொன்னது போலே வந்து இந்த சினித்துறை உலகு மற்றது இந்த கலைகள் பக்கம் வந்து நிறைய ஆர்வம் கொண்டவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கட்டாயம் இந்த சோசியல் மீடியாவை சொல்லலாம். ஏன்னா டக்குன்னு ரீச் ஆயிடலாம். இன்றைய காலத்துல இளைஞர்கள் எல்லாமே வந்து இருக்கிறது வந்து சோசியல் மீடியால எதையாவது அப்படியே ஸ்வைப் பண்ணி கொண்டே இருப்பார்கள்.
ம்
அதால வந்து நல்ல ஒரு ரீச் ஒன்று எங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அதால வந்து நிறைய வாய்ப்புகளுமே இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு வாய்ப்பால வந்து சினிமா துறை உலகுக்கு போனவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம்
அதை என்ன நினைக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பாக எனக்கு சோஷியல் மீடியா தான் இவ்வளோத்துக்கு ஹெல்ப் பண்ணிச்சுது. நான் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு வந்திருந்த காலத்தில் சோஷியல் மீடியாவில் தான் அப்டேட் பண்ணி பண்ணி ஸோ நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இப்போ என்ன கொஞ்சம் பேருக்கு என்ன தெரிகிறதுக்கு முக்கியமான காரணம் சோஷியல் மீடியா தான்.
நிச்சயமாக நாங்க என்னத்தை தான் பயன்படுத்தினாலுமே வந்து எங்களுக்குன்ற ஒரு அளவு இருக்கணும். நாங்க அதை தெளிவா பயன்படுத்தினா வந்து எந்த ஒரு தப்புமே இல்லாமைக்கு நாங்க எங்கட பாதையில வந்து போகலாம்னு நான் நினைக்கிறேன்.
நெகட்டிவ் சைடும் இருக்குது கண்டிப்பாக. நாங்கள் அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அதில் இருந்து பெற்றுக்கொண்டா சரி.
சரி மிஸ், இன்றைய நாளிலும் வந்து எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல விடயங்களை எங்க கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. நன்றி மிஸ்.
Thank you.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.